ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிம்பிளாக ஒரு லஞ்சு மெனு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டே சாதம் வச்சுட்டேன். இப்போது அடுத்தது தக்காளி ரசம் வைக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்குறேன். அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, பிரியாணி இலையெல்லாம் வேண்டாம், போட்டுக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்ததாக பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்ததாக வெங்காயம் போட்டுக்கலாம். டெய்லியும் மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, நான்வெஜ்ஜு, இந்த மாதிரி புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு, சாம்பார், இது மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கும் நமக்கு. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி தக்காளி சூப்பு வச்சு, தக்காளி ரசம் சூப் மாதிரி வச்சு சாப்பிடும்போது, சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது, உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ் வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். மைல்டாக நாக்குக்கு நல்லா உனக்கையாக ருசியாக சூப்பராக இருக்கும் இந்த ரசம். வச்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். நல்லா இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டோம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. அடுத்தது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கலாம் தக்காளியை.
இப்போது நம்ம ரசத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க ரசம். நான் எந்த காரமும் போட மாட்டேன். நீங்கள் வேணால் காரத்துக்கு கொஞ்சோண்டு மட்டன் மசாலாவோ சிக்கன் மசாலாவோ போட்டுக்கலாம். லைட்டாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நான் வேறு எந்த காரம், பச்சை மிளகாய் நிறைய போட்டதுனால நான் வேறு எந்த காரமும் போட மாட்டேன். அவ்வளோதான். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ரசம். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணி சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரசம் ரெடி. ஓ, ரசத்தை ரெடி ஆயிடுச்சு, இறக்கலாம். நெக்ஸ்ட்டு பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறோம்.
பீட்ரூட் பொரியல்.
ஆமாம், நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும். பீட்ரூட் பொரியலுக்கு உப்பு போட்டாச்சு. வெங்காயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பீட்ரூட் போட்டுக்கலாம். நம்ம வந்து கடலைப்பருப்பு போடுவோம். கடலைப்பருப்பு போட்டால் பசங்க சாப்பிட மாட்டேங்குதுங்க. ஏன்னா கடலைப்பருப்பு நிறைய போட்டு பொரியல் பண்ணுறது தான் பிடிக்கும். ஆனால் பசங்க கடலைப்பருப்புலாம் தனியாக தூக்கி பொறுக்கி வச்சுருதுங்க. அதனால் கடலைப்பருப்பு போடவில்லை இன்றைக்கி.
நல்லா வேகட்டும். பொரியல் ரெடி ஆகிடுச்சு. பீட்ரூட் வெந்துருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக தேங்காய் பூ துருவல் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் தேங்காய் சேர்த்துக்கிட்டா, நல்லதும் கூட உடம்புக்கு. பீட்ரூட் பொரியலோட தேங்காய் சேர்த்து சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணும். கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, அவ்வளோதான். பீட்ரூட் பொரியலும் ரெடி. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் இருக்குது, இதை வச்சு தேங்காய் துவையல் பண்ணிடலாம். கொஞ்சம் தேங்காவை தூவிட்டு உடனே ஆஃப் பண்ணிடுங்க. அது கொஞ்சம் சூடு கூட லைட்டாக சூடான போதும், ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு பல்லு பூண்டு, 2 வரமிளகா, தேங்காய். தேங்காய் துவையல் மிளகா பூண்டு தேங்காய் மட்டுமே அரைக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். உங்கள் விருப்பம்தான். ரெண்டு சேர்த்து அரைச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும், தனியாக அரைச்சாலும் வேறு லெவலில் இருக்கும். துவையல் ரெடி. பச்சைக்கடலை ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வச்சு ஒரு பொரியல் பண்ணிடலாம். எண்ணெய் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் உளுந்த பருப்பு தூக்கலாக போட்டுக்கலாம்.
வார்த்தையே இவ்வளோ சண்டை போட்டுக்காங்க. ஹாலா ஊற்றி இது பண்ணலாமா? ஷூ தேய்க்கலாமா?
அதெல்லாம் போடக்கூடாது.
ப்ளீஸ் வாஷிங் மிஷினில் ஷூ.
இல்லை, உப்பு போட்டு தான் வேக வச்சேன் கடலையில். இப்போது கொஞ்சமாக வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம கடலையை வெறுமனே அவிச்சு சாப்பிட்றதுக்கும் தாளித்து சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கும் நிறைய டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரத்தை நீங்கள் கூடவும் போட்டுக்கலாம், சாரி குறைச்சும் போட்டுக்கலாம். அவ்வளோதான்.
சூடாக சாப்பாடு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பொரியல் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக துவையல் வச்சுக்கலாம். வந்து கொஞ்சமாக கடலை வச்சுக்கலாம். மெயினாக ரசம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். டேஸ்ட் பண்ணுவோம். இதுண்டா எல்லாமே சூடாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏய், சவுண்டாக குறைங்கடா. மிக்சிங்கா? சூடாக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
Thank you.